அருவுருவானவள் மருவத்தூர் வாழ்பவள் ஆதிபராசக்தி ஓம் சக்தி. சுயம் உருவானவள் சூட்சுமமானவள் ஆதிபராசக்தி ஓம் சக்தி. பாம்புருவானவள் வேம்புருவானவள் ஆதிபராசக்தி ஓம் சக்தி. தாயுருவானவள் தயவுருவானவள் ஆதிபராசக்தி ஓம் சக்தி.
ஓம் சக்தி ஓம் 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 சக்தி ஓம் ஓம் ஆதி பராசக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் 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 சக்தி ஓம் ஓம் ஆதி பராசக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் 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 சக்தி ஓம் ஓம் ஆதி பராசக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் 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 சக்தி ஓம் ஓம் ஆதி பராசக்தி ஓம்.
வேம்பினில் இனிப்பவள் வேள்வியில் கழிப்பவள் ஆதி பராசக்தி ஓம்.
மருவூர் ஆதி பராசக்தி ஓம்.
புற்றினில் இருந்தவள் புவனங்கள் ஆள்பவள் ஆதி பராசக்தி ஓம்.
மருவூர் ஆதி பராசக்தி ஓம்.
வாக்கினில் வருவாள் வாழ்வனாவாள் சித்தர் பீடம் ஆளும் சத்தியமா சத்தியமா மருவூர் சத்தியமா.
அருவுருவானவள் மருவத்தூர் வாழ்பவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி. சுயம் உருவானவள் சூட்சுமமானவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி. பாம்புருவானவள் வேம்புருவானவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி. தாயுருவானவள் தயவுருவானவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி.
அப்படியே பாருங்களேன், அப்படியே பாருங்க.
கீழே கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு.
அந்த இதில் அந்த இது மாதிரி தெரியுதா
பாப்பா கீழே உட்காரு, இன்னும் கீழே உட்காரு.
படம்? அந்த தெரியுதாங்க சக்தி?
அது சொல்ல உட்காரு.
இங்கே பாரு தினேஷ்,
ஆ
இங்கே பாரு முதல்ல.
கைப்படி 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 பிறகு கட்டாம கைப்படி காக்க பிடிச்சிக்க கைப்படி. இப்படி நீ அப்படி
Birthday to you. Happy birthday, happy birthday to you. Happy birthday to you.
Happy birthday.
Shalini சக்திக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அம்மாவின் அம்மாவின் அருளும் ஆசையும் ஷாலினி சக்திக்கு என்றென்றும் உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
எப்படி அடிக்கிறது?
நார்மல்.
கொஞ்சம் கொஞ்சம் கையை.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
கொஞ்சம் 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 கொஞ்சம்.
வெறும் கிரீம் தான் வந்திருக்கு இருப்பா.
கிரீம் தான் கிரீம் தான் இந்த கிரீம் தான். அப்புறம் சாப்பிட கொடுத்துக்குவோம். இந்த பிள்ளைய கொடுத்துக்குவேன்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
இப்போ சாப்பிட்ட வேஸ்ட் ஆகிக்கும் பிள்ளைங்க.
ஆ ஆ
இந்த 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 நல்லா சாப்பிடு. ஓகே. ஆ அப்படி அமுக்கு அமுக்கு. ஆ இங்க வாங்கப்பா, சாப்பிடுல. ஆ
ஆ அதுவும் சின்ன பிள்ள தான். ஆ
இந்தால.
ஆ
ஆ ஓடியா ஓடியா ஓடியா. வாய் ஒன்னிதான் வாய் ஆ திறக்கிறா.
ஆ
ஆ யார் வாங்க ஓடியா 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 ஓடியா. ஆ இந்தா இந்தா வாங்கிட்டியா? இந்த சிரிப்பை பார்த்தீங்களா சத்தி?
ம்.
ஆ இதுக்கு உள்ள வச்சிருங்க. ம் இந்த காமனமும் பாலமனம் பற்ற போமும் காலத்தால் இடத்தால் உண்மை காணாத சக்தி தன்னை சீலத்தால் பக்தி தன்னால் திருவருள் கூட்டா.
தாயே போற்றிவோம். ஓம் கோபால குலவிளக்கே போற்றிவோம். ஓம் மீனாம்பிகை தவக்கொழுந்தே போற்றிவோம். ஓம் காளிதாசன் கண்ட தமிழ் போற்றிவோம். ஓம் உள்ளமலர் உகந்தவளே போற்றிவோம். ஓம் ஓதரிய பெரும்பொருளே போற்றிவோம். ஓம் உண்மை பரம்பொருளே போற்றிவோம். ஓம் உயிராய் நின்றவளே போற்றிவோம். ஓம் மருவத்தூர் அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் மனமாசை துடைப்பாய் போற்றிவோம். ஓம் கவலை. திருவடி சரணம், திருவடி சரணம். அம்மா, நம்ம எல்லாம் வந்து பக்கத்துல இருக்கிறோம். ஆனா கடல் கடந்து அம்மா சொல்லியிருக்க கடல், அதாவது கடல் நடுவிலும் காப்பாய் போற்றிவோம்னு ஒரு மந்திரமே இருக்கு. அம்மா சொல்லியிருக்கு. அவங்க வந்து எந்த ஊருனா மலேசியா, கடல் கடந்து அடுத்த மாநிலத்துல அடுத்த இதுல இருக்கிறாங்க. அவங்க வந்து நம்ம மன்றத்துல வந்து போன வருஷம் வந்து ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சாங்க. அவங்க செலவுலயே மாங்கல்யம், சேலை இதெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு நல்லபடியா திருமணம் பண்ணி வச்சாங்க. இன்னைக்கு அந்த சக்தி நம்ம மன்றத்துக்கு என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, இன்னைக்கு வழிபாட்டுக்குடைய அலங்காரம், அன்னதானம் எல்லாமே வந்து அந்த திவாகரன் சாலினி ஒரு குட்டி பாப்பா, அந்த சக்தி வந்து இன்னைக்கு அவங்க மூலியமா தான் இன்னைக்கு வந்து இத கொடுத்துருக்குறாங்க. அவங்க மேன்மேலும் நல்லா இருக்கணும். அந்த சக்திக்கு வந்து எல்லாருமே வந்து வேண்டிக்கணும். அவங்களுடைய அம்மாவுடைய அருள் வந்து அவங்களுக்கு பூர்ணமா இருக்கணும். அந்த சக்திக்கு நன்றி சொல்லிக்கலாமா? இப்ப அந்த சக்திக்கு பிறந்த நாளைக்கு இப்ப கேக் வெட்டணும். இப்ப ஹாப்பி பர்த்டே ஒன்னு சொல்லிடுவோமா? Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you, happy birthday to you,
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to you, happy birthday to you.
ஒரு மனநிலை இருக்கும். அப்ப சொன்னாங்க, இங்க இறங்கணும்னே சொன்னாங்க, இங்க ஒரு வைப்ரேஷன் இருக்குன்னாங்க. நம்ம அம்மா அம்மா பங்காரம்மா வந்து நம்ம மன்றத்துக்கு வந்து உட்கார்ந்துருந்தாங்க ரிங் ரோட்ல. இங்க நம்ம மன்றத்துல உட்கார்ந்துருந்தாங்க. அப்ப அவங்க சக்தி சொன்னாங்க, பரவாயில்ல சக்தி, சின்ன ஒண்ணுதான், ஆனா அம்மா வந்து உட்கார்ந்தக்கூடிய வைப்ரேஷன் அம்மா கொடுக்குறாங்க. அம்மா வந்து இப்ப இல்லைன்னாலும் அம்மா வந்து என்ன செய்யறாங்க, ஒளி வடிவத்துல அம்மாவுடைய ஆற்றல் மிகுந்து நல்லா இருக்கு. சரிங்களா? அதனால எல்லாமே வந்து அம்மாவுக்கு நன்றி சொல்லணும். வழிபாட்டுல வந்து நீங்க எவ்வளவு தக்கம் கல கலந்துக்கிறீங்களோ, அம்மா என்ன சொல்லிருக்கா, என்னுடைய ஆலயம் நீ எடுத்துருவா.
முடியுடையாள் இருவினை களைவாள் ஆதிபராசக்தி ஓம்.
மருவூர் ஆதி பராசக்தி ஓம்.
குரு வழி அருள்வாள் குறைகளை களைவாள் ஆதிபராசக்தி ஓம்.
மருவூர் ஆதி பராசக்தி ஓம்.
பாலன வழிவாள் பாசத்தை பொழிவாள் பாலகன் உருவில் பேசும் சக்தியம்மா சக்தியம்மா. மருவூர் சக்தியம்மா.
அருவுருவானவள் மருவத்தூர் வாழ்பவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி. சுயம் உருவானவள் சூட்சுமமானவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி. பாம்புருவானவள் வேம்புருவானவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி. தாயுருவானவள் தயவுருவானவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி.
செவ்வாடை அடியார் சிந்தனை உடையாள் ஆதிபராசக்தி ஓம்.
மருவூர் ஆதி பராசக்தி ஓம்.
சித்தாடி மகிழ்வாள் சித்துகள் புரிவாள் ஆதிபராசக்தி ஓம்.
மருவூர் ஆதி பராசக்தி ஓம்.
குங்குமம் நிறைவாள் மஞ்சளில் நிறைவாள் குலமகள் பூசை ஏற்கும் சக்தியம்மா சக்தியம்மா மேல்மருவூர் சக்தியம்மா.
அருவுருவானவள் மருவத்தூர் வாழ்பவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி. சுயம் உருவானவள் சூட்சுமமானவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி. பாம்புருவானவள் வேம்புருவானவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி. தாயுருவானவள் தயவுருவானவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி.
தானத்தில் மகிழ்வாள் தர்மத்தில் நிறைவாள் ஆதிபராசக்தி ஓம்.
மருவூர் ஆதி பராசக்தி ஓம்.
ஞானத்தை தருவாள் மோனத்தின் வடிவாள் ஆதிபராசக்தி ஓம்.
மருவூர் ஆதி பராசக்தி ஓம்.
சூலத்தில் நிறைவாள் ஆரத்தி குளிர்வாள் ஆடி பூரம் காணும் சக்தியம்மா சக்தியம்மா மருவூர் சக்தியம்மா.
அருவுருவானவள் மருவத்தூர் வாழ்பவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி. சுயம் உருவானவள் சூட்சுமமானவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி. பாம்புருவானவள் வேம்புருவானவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி. தாயுருவானவள் தயவுருவானவள் ஆதி பராசக்தி ஓம் சக்தி.
தாமரை அமர்வாள் தாய்மையை அருள்வாள் ஆதிபராசக்தி ஓம்.
மருவூர் ஆதி பராசக்தி ஓம்.
பூசத்தில் மகிழ்வாள் பூசையில் வாழ் ஆதிபராசக்தி ஓம்.
மருவூராதி பராசக்தி ஓம்.
மாங்கல்யம் நிறைவாள் மங்களம் அருள்வாள் பங்காரு வாக்கில் வாழும் சக்தியம்மா சக்தியம்மா மேல்மருவூர் சக்தியம்மா.
அருவுருவானவள் மருவத்தூர் வாழ்பவள் ஆதிபராசக்தி ஓம் சக்தி. சுயம் உருவானவள் சூட்சுமமானவள் ஆதிபராசக்தி ஓம் சக்தி. பாம்புருவானவள் வேம்புருவானவள் ஆதிபராசக்தி ஓம் சக்தி. தாயுருவானவள் தயவுருவானவள் ஆதிபராசக்தி ஓம் சக்தி. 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 ஆதிபராசக்தி ஓம் சக்தி.
பாலூரும் வேம்பாகி பங்காரு வாக்காகி பார் முழுதும் பேர் விளங்கத்தானம்மா, எங்களுக்காய் மனம் கனிந்தாயம்மா. மருவூர் பூமியில் எழுந்தாய் காமாட்சி தாய்.